இரவு ஒன்பது மணி செய்திகள் செய்திகள் வாசிப்பது கீதா உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது இதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மாவட்டம் லத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த பெரிய வெளிக்காடு கிராமத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பெரிய வெளிக்காடு திருவாரூர் பாவஞ்சூர் ஆகிய மூன்று பஞ்சாயத்துகளில் இன்று ஆகஸ்ட் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு க சுந்தர் அவர்கள் ரிபர்ட்வேட்டி முகாமை திறந்து வைத்தார் இதில் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு பாபு அவர்கள் திருவாரூர் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி பாபு ஒன்றிய கவுன்சிலர் சுதா பாரதி பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர் பெரிய வெளிக்காடு ஊராட்சி ஒன்றிய தலைவர் திரு வே ஏழுமலை அவர்களின் ஏற்பாட்டில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை மருத்துவம் மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை எரிசக்தி துறை கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மாற்றுத் திறனாளிகள் நலத்துறை ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை கால்நடை பராமரிப்பு பால்வளம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை வேளாண்மை உழவர் நலத்துறை பதினைந்து துறைகள் என நாற்பத்தி ஆறு சேவைகள் அளிக்கப்பட்டன இதில் அரசு அதிகாரிகள் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர் மேலும் பொதுமக்கள் நீண்ட வரிசையாக நின்று கொண்டு கோரிக்கை மனுக்களை அளித்தனர் குறிப்பாக மகளிர் உரிமை தொகைக்கான மனுக்கள் அதிகளவில் அளிக்கப்பட்டது ஆண்களை விட பெண்களின் அளவு அதிக காணப்பட்டது கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசு பெட்டகம் வழங்கப்பட்டது விவசாயம் செய்து வருபவருக்கு விதைகள் மற்றும் மருந்து வழங்கப்பட்டது வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது முகாமில் பயன்பெற்றவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர் இச்செய்தியை தொகுத்து வழங்கியவர் செங்கல்பட்டு மாவட்டம் ஏஎன்டிவி செய்தியாளர் திரு கபீர் உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொண்ட ஏஎன் டிவி சேனல் இது உங்கள் சேனல்